To grandma's kitchen. வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வாழைப்பூல ஒரு டிஷ். வாழைப்பூல எப்ப பார்த்தாலும் பொரியல் பண்றோம், உசிலி பண்றோம், அப்புறம் வந்து மசியல் பண்றோம், இதெல்லாம் பண்றோம் இல்லையா? குழந்தைங்களுக்கு கொடுக்கறது கொஞ்சம் கஷ்டம். இப்ப என்ன பண்ணலாம்னா, இந்த வாழைப்பூல நம்ம ஒரு சூப்பரான பிரியாணி பண்ணலாம். இப்ப குழந்தைங்க எல்லாம் வெக்கேஷன்ல இருக்காங்க பாருங்க. இன்னைக்கு நம்ம வீட்டுல பிரியாணின்னு சொல்லி பாருங்க, எல்லாரும் எப்படி சாப்பிடுவாங்கன்னு தெரியும். நம்ம இன்னைக்கு வாழைப்பூல ஒரு பிரியாணி பண்ணலாம். அதுக்கு இந்த வாழைப்பூவை பொடியா எவ்வளவு மேக்சிமம் முடியுமோ அவ்வளவு பொடியா கட் பண்ணி குக்கர்ல ஒரு 2 விசில் விட்டு வேக வச்சு வச்சுக்கலாங்க. நான் வந்து 250 ml 2 tumbler பிரியாணிக்கு உள்ள அளவு இப்ப உங்களுக்கு சொல்றேன். இது தாராளமா ஒரு 5 பேர் சாப்பிடலாம், நல்லா நல்லா தாராளமா சாப்பிடலாம். இதுக்கு உள்ள அளவை வந்து சொல்றேன். ஃபர்ஸ்ட் 250 ml 2 tumbler basmati rice எடுத்து நம்ம இந்த ப்ராசஸ் ஆரம்பிக்கிறப்ப நல்லா 4 தடவை கழுவி நல்ல தண்ணி ஊத்தி ஊற வச்சிடலாம். இந்த பிரியாணி வந்து ரொம்ப சிம்பிள். இந்த பேஸ்ட் மாத்திரம் அரைச்சிக்கிட்டா நம்ம வேலையே முடிஞ்சது. சின்ன வெங்காயம் வந்து நல்ல ஒரு கைப்பிடி அளவு அரைக்கிறதுக்கு எடுத்துக்கலாம். 6 பல்லு பூண்டு, 1 இன்ச்சு அளவுக்கு வந்து இஞ்சி, காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா நான் 6 போட்டிருக்கேன். புதினா வந்து நம்ம கைப்பிடியில ஒரு கைப்பிடி அளவு, எவ்வளவு அளவு புதினா போடுறோமோ அதே அளவு கொத்தமல்லி. இதெல்லாம் வந்து நல்லா அரைச்சி வந்து ரொம்ப பேஸ்டா பண்ணாம 1-2 நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நல்ல ஒரு கப்பு ஃபுல்லா தேங்காய் எடுத்துக்கலாம். அதாவது ஒரு பெரிய மூடியில ஒரு மூடி தேங்காய் எடுத்திருக்கோம். இது வந்து நம்ம பால் ஊத்துறது ஃபுல்லாவே தேங்காய் பால் தான். தண்ணிக்கு பதில் ஃபுல்லாவே தேங்காய் பால் ஊத்தி தான் பண்ண போறோம். இதுல பால் வந்து ஒரு 3 தடவை பால் எடுத்து வச்சுக்கலாம் தனியா. பாஸ்மதி ரைஸுக்கு 1:2 அப்படிங்கிற ரேஷியோல வந்து தண்ணி ஊத்துவேன். அந்த தண்ணிக்கு பதிலாக டோட்டலா தேங்காய் பாலே நம்ம எடுத்துக்கலாம். அடுப்புல வாணலி வச்சாச்சு. நம்ம பிரியாணி பண்றப்ப நெய் வந்து கொஞ்சம் போட்டுக்கணும். எந்த அளவு நெய் போடுறோமோ இந்த ஸ்பூன்ல ஒரு ஸ்பூன் அளவு நான் நெய் போட்டிருக்கேன். அதே அளவு வந்து நல்லெண்ணெய், சரிங்களா? அதே அளவு எவ்வளவு நெய் ஊத்துனோமோ அதே அளவு நல்லெண்ணெய், அதே அளவு கடலெண்ணெய். 3 எண்ணெய் ஊத்துறப்ப அதோட டேஸ்டே டிஃபரெண்டா இருக்கும். ஒரே ஒரு தடவை நீங்க இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. இது 3மே ஈக்குவலா போட்டுக்கிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட் டிஃபரன்ஸா இருக்கும். அப்புறம் வந்து வாணலியில எண்ணெய் இப்ப காஞ்சிருச்சு. அதுல பாருங்க 2 பிரியாணி இலைய போட்டுடலாம். நான் எல்லாமே இது 2 டம்ளருக்கு சொல்றேன். கிட்டத்தட்ட 5 பேர் சாப்பிடலாம். 2 கிராம்பு, 2 ஏலக்காய், பட்டை வந்து ஒரு சின்ன பீஸு, அதுக்கப்புறம் அன்னாசி பூ 1. இது எல்லாமே போட்டு நம்ம வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம்.
கொஞ்சம் லைட்டா இப்படி ஃப்ரை பண்ணிடலாம். ஃப்ரை பண்ணிட்டு ஒரு கப் ஃபுல்லா ஆனியன் வந்து நான் கட் பண்ணி வச்சிருக்கேன். சின்ன சின்ன வெங்காயம் பாருங்க கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் போட்டுடலாம். இப்ப நம்ம எப்பவுமே இது மாதிரி ஐட்டங்களுக்கு சின்ன வெங்காயம் போடுறப்ப ஒரு கால்வாசி அளவு பெரிய வெங்காயத்தையும் போட்டோம்னா அதோட ஃபிளேவர் வந்து நல்ல டிஃபரன்ஸா இருக்கும். நான் வந்து மிக்சியில வந்து ஒரு பேஸ்ட் அந்த அரவையை இப்ப போட்டுடலாம். கொத்தமல்லி, புதினா, பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம் எல்லாம் போட்டு அளவோட சொல்லியிருக்கேன் பாருங்க. அந்த அரவையும் இப்ப நம்ம போட்டுடலாம். இது போட்டு நல்லா இதுல பச்சை வாடை போற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணலாம். ஒரு 5 மினிட்ஸ் ஃப்ரை பண்ணாதான் அதுல உள்ள பச்சை வாடை போகும். அப்போ உங்களுக்கு வந்து பிரியாணியோட ஃபிளேவர் வந்து டிஃப்ரெண்டா இருக்கும். இப்ப வெங்காயம் நல்லா வெந்து வந்துருச்சு. வெங்காயம் வந்த உடனே தக்காளிய போட்டுடலாம். தக்காளிய போட்டு அதுவும் நல்லா உருவமே தெரியாத அளவு வதங்கணும். இப்ப தக்காளி வதங்கணும்னா ஒரு துணூண்டு அளவு ஜீனி போடலாம். போட்டோம்னா தக்காளி ஈஸியா வதங்கிரும். இப்ப பாருங்க, ஒரு 5 மினிட்ஸ் இதையும் ஃப்ரை பண்ணலாம் நம்ம. தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. வதங்கின அப்புறம் நம்ம வேக வச்சு வச்சிருந்தோம் இல்லைங்களா, அந்த வாழைப்பூவையும் இதுல பாருங்க அப்படியே போட்டாச்சு. இதுல போட்டு இப்ப இதுக்கு தேவையான அளவு லைட்டா உப்பு. இந்த வாழைப்பூ இப்ப நம்ம தக்காளிக்கு போட்டிருக்கோம். இப்ப வாழைப்பூக்கும் தேவையான அளவு லைட்டா உப்பு போட்டுடலாங்க. இது வந்து ஒரு 5 நிமிஷம் இந்த மசாலால கலந்து ஃப்ரை பண்ணலாம். பாருங்க, நல்லா அப்படி மசாலா வந்து எவ்வளவு அழகா சேர்ந்து வந்திருக்குன்னு பாருங்க. இப்ப என்ன பண்ணலாம், இதுல வந்து பாருங்க இந்த அளவு மஞ்சத்தூள் போட்டுடலாம். கொஞ்சமா கரம் மசாலா பாருங்க, ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. ஏன்னா நம்ம நிறைய வாசனை சாமானங்கள் போட்டிருக்கோம், பட்டை, கிராம்பு, ஏலக்கான கூட கொஞ்சம் லைட்டா ஒரு கரம் மசாலாவை போட்டுடலாம். போட்டுட்டு இது இப்ப வந்து இதுக்கு தேவையான அளவு நம்ம வந்து 2 டம்ளர் வச்சிருக்கோம் இல்லையா, அதுக்கு தேவையான அளவு உப்பை போட்டுடலாம். உப்பை போட்டு ஒரு நல்லா ஒரு கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம், ஒரு நிமிஷம் இல்ல 2 நிமிஷம் அந்த பச்சை வாடனை எல்லாம் மஞ்சத்தூள் கரம் மசாலா தூளோட பச்சை வாடை போற வரைக்கும் ஒரு 2 கலக்கு கலக்கி விட்டுறலாம். கலக்கி விட்டுட்டு இப்ப இதுல நம்ம எந்த கப்ல அரிசி அளந்தோமோ அந்த கப்ல 2 டம்ளர் அரிசி அளந்திருக்கோம் இல்லையா, அப்ப 1:2 அப்படிங்கிற அளவுக்கு தேங்காய் பாலை ஊத்திடலாங்க. இப்ப தேங்காய் பால் வந்து நல்லா கொதிச்சு வரட்டும். கொதிச்சு வர்றப்ப அதுக்குள்ள நம்ம அரிசி ஊற வச்சிருக்கோம் இல்லையா, அதை ட்ரைன் பண்ணி வச்சிடலாம். இந்த ஸ்டேஜ்ல வந்து இந்த தண்ணி இருக்கு இல்லையா, இத வந்து லைட்டா நம்ம வாயில ஊத்தி பார்க்கலாம். வாயில ஊத்தி பாக்குறப்ப உப்பு, காரம், புளிப்பு எல்லாம் நல்லா தூக்கலா இருக்கணும். அப்ப வந்து கரெக்டா இருக்கும். சப்போஸ் ஏதாவது பத்தலைன்னா, காரம் பத்தலைன்னா வரமிளகாய் தூள் போட்டுக்கலாம். புளிப்பு பத்தலைன்னா எலுமிச்சம்பழம் லைட்டா புளிஞ்சிக்கலாம்.
இப்ப நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. தேங்காய் பால் பாருங்க எவ்வளவு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம நல்லா ட்ரைன் பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா அரிசி, அந்த அரிசிய இப்ப இதுல போட்டுடலாம். பாருங்க, அரிசிய ஃபுல்லா நம்ம போட்டாச்சு. இது மாதிரி கொஞ்சமா கலந்து விட்டுறலாம். நல்லா துள்ளட்டும். துள்ளுறப்ப அடுப்பை வந்து ஃபுல்லா சிம்ல வச்சுட்டு மூடி வச்சுட்டோம்னா தம் வச்ச மாதிரியும் இருக்கும், ஆஸ் வெல் அஸ் அரிசியும் நல்லா வெந்துரும். இப்ப எல்லா பக்கமும் ரவுண்டா சுத்தி கொதி பிடிச்சிருச்சு. இப்ப வந்து இத ஒரு லிட்டுல வச்சு மூடிடலாம். மூடிட்டு அடுப்பை வந்து பாதி அளவு சிம்ல வச்சிடலாம். அந்த ஸ்டீம்லயே அது அப்படியே வெந்துரும். அப்புறமா ஒரு 10 மினிட்ஸ் கழிச்சு நம்ம ஓபன் பண்ணி ஒரு கலக்கு இப்படி இப்படி ஒரு சைட்ல இருந்து இன்னொரு சைடுக்கு மெதுவா திருப்பி போட்டுட்டு அதுக்கப்புறமா திருப்பி மூடி வச்சிடலாம். இப்ப பாருங்க, பாதி அளவு வெந்திருக்கு. இத வந்து மெதுவா நம்ம இப்படி திருப்பி விட்டுறலாம். அடியில தண்ணி இன்னும் நிக்குது. கொஞ்சம் ஹைல வேணா வைக்கலாம் அடுப்ப. ரொம்ப மெதுவா தான் திருப்பி விடணும், ஏன்னா ரைஸ் எல்லாம் உடஞ்சி போகாம இருக்கணும். இப்ப லைட்டா வாயில போட்டு பாத்திரலாம். ஏதாவது பத்தலைன்னா ஆட் பண்ணிக்கலாம் இந்த டைம்ல. பாருங்க, இப்ப நல்லா வெந்து வந்திருக்கு. நம்ம வந்து இதை இப்படி கலக்கி விடலாம். மெதுவா லைட்டா இப்படி மேல இருந்து கீழே இப்படி திருப்புற மாதிரி, இவங்களை இந்த பக்கம் இப்படி மெதுவா, நடுவுல இருக்கிறவங்கள இந்த பக்கம் மெதுவா, அப்புறம் மொத்தமா அந்த பக்கமா அப்படி மெதுவா திருப்புனா மாதிரி கலந்து விட்டாதான் நம்மளுக்கு முழுசு முழுசா வேணும்னா ரொம்ப ஜாக்கிரதையா நிதானமா இப்படி லைட்டா திருப்பி விட்டோம்னாவே சூப்பரா இருக்கும். சரிங்களா? சூப்பரா நம்மளோட வாழைப்பூ பிரியாணி வெந்து வந்துருச்சு. இத வந்து அடுத்தது ஒரு ப்ராசஸ் சொல்றேன், அது இன்னும் ஃபிளேவர்டா இருக்கும். அது எப்படின்னு பார்க்கலாம் நம்ம. இப்ப வந்து நம்ம இந்த வாழைப்பூல இந்த மடல் இருக்கு இல்லையா, அதை வந்து கொஞ்சம் பத்திரமா எடுத்து வச்சுக்கலாம். நம்ம வாழைப்பூ எடுக்கிறப்ப அந்த மடல்ல வந்து என்ன பண்ணலாம், இந்த பிரியாணிய ஃபில் பண்ணிடலாம். பாருங்க, இப்படி இப்படி வந்து இந்த பிரியாணிய வந்து இப்படி ஃபில் பண்ணிடலாம். ஃபில் பண்ணிட்டு இத வந்து தெரியுதுங்களா, பூ மடல்ல வந்து பிரியாணிய வந்து நல்லா இப்படி ஃபில் பண்ணிடலாம். நல்லா அதை அப்படியே அமுத்தி விட்டுறலாம். நல்லா அமுத்தி விட்டுட்டு இன்னொரு மடலை வச்சு அதை இப்படி கவர் பண்ணிடலாம். கவர் பண்ணி நம்ம குக்கர்ல ஸ்டீம் பண்ணி எடுத்துடலாம். எடுத்தோம்னா இந்த வாழைப்பூ ஃபிளேவரோட அவ்வளோ சூப்பரா இருக்குங்க. நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம் நம்ம இத. இப்ப நான் வந்து இத வந்து அப்படியே ஸ்டீம் பண்றதுக்காக குக்கருக்குள்ள வைக்க போறேன். குக்கர் தட்டை வச்சு அதுக்குள்ள இது மாதிரி வச்சு நம்ம ஸ்டீம் பண்ணோம்னா இன்னும் அதோட ஃபிளேவர் வந்து அவ்வளோ தூக்கலா இருக்கும். ஒரு 3 to 5 minutes நம்மளோட சூப்பரான சுவையான ஒரு புது மாதிரியான வாழைப்பூ பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சு. பாத்தீங்களா எப்படி ஸ்டீம் பண்ணிருக்கோம்னு பாருங்க. வாழைப்பூங்கிறது வந்து ரொம்ப ஒரு நல்ல விஷயம்.
அந்த நல்ல விஷயத்த வந்து ஒரே மாதிரி சாப்பிடாம 2-3 இது மாதிரி விதவிதமா சாப்பிட்றதுங்கிறது வந்து ரொம்ப பெரிய விஷயம். இது பெண்கள்ல இருந்து குழந்தைங்கள்ல இருந்து எல்லாருக்குமே ரொம்ப நல்லது. நம்ம பொரியல் அது மாதிரி சாப்பிட்டு போர் அடிச்சவங்களுக்கு இது மாதிரி பிரியாணி செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்கும். பாருங்க, நம்மளோட சுவையான சூப்பரான ஒரு வாழைப்பூ பிரியாணி ரெடி ஆயிருச்சு. வாங்க எல்லாரும் சாப்பிடலாம். Thanks for வாட்சிங் அவர் grandmas kitchen. வாழ்க வளமுடன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.